அந்த மாதிரி வாலாட்டுது. இல்லை அந்த டாக் வந்து ஓரமாக இருக்குது. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, நேராக பக்கத்தில் கடையில் ஒரு பிஸ்கெட் வாங்கி அந்த டாகுக்கு போட்டு அந்த டாக் தலையை தடவி கொடுக்குது. முடிஞ்சு போச்சு. கடகத்துக்கு அடடா எவ்வளோ ஒரு இந்த பொண்ணுக்கு நல்ல குணம், எவ்வளோ ஒரு அன்பான பொண்ணு, இவ்வளோ அன்பான பொண்ணு எனக்கு மனைவியாக வந்தால் எப்படி இருக்கும், இவ்வளோ அன்பான பொண்ணு நான் லவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன விஷயம், இந்த ஒரு விஷயம் போதும் கடகத்துக்கு லவ் பண்ணுறதுக்கு. இந்த சிறுத்தை படத்தில் வந்து தமன்னாக்கு தெரியும், அவர் வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, அடா பாவம் இவர் திருட, இவரை வந்து நம்ம மாட்டி கொடுக்கணுமா, இவரை நம்ம மன்னிச்சிடுவோம் அப்படின் போது பெரிய உயர்ந்த மனிதனா தெரிவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த பொண்ணு உயர்ந்த மனி மனுஷியா தெரியும். இந்த ஒரு குணத்தை வச்சு அந்த பிள்ளைய லவ் பண்ணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் கொஞ்சம் பொசசிவ்னஸாக மாறும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது நட்புக்கும் காதலுக்கும் ஓர் இழை தான் பாக்கி, அந்த ஓர் இழை அரும்போது நட்பு காதலாக மலரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் காதலுக்கும் காமத்துக்கும் ஓர் இழை தான் பாக்கி, அந்த ஓர் இழை அரும்போது காதல் காமமாக மாறும். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா லவ் லவ் ஆஸ்ட்ரோ தான் பார்க்குறோம். இந்த லவ் ஆஸ்ட்ரோ எந்த ராசிக்கு பார்க்குறோம் அப்படின்னா கடக ராசி அன்பர்கள் உங்களுக்கு தான் பார்க்குறோம். பொதுவாக கடகராசி ஜென்ஸ் உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். தாயை போல அன்பு செலுத்துறது மட்டும் இல்லை, தாயை போல ஒரு அன்பு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். பாசம், இரக்கம், நேசம் இது எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியவங்க. காலச்சக்கரத்துக்கு நாலாவது ராசி அப்படின்றதுனால மேக்சிமம் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கணும், ரொம்ப லவ்வபிளாக இருக்கணும். கடகத்துக்கு எப்பயுமே ஃபேமிலி ஃபர்ஸ்ட், இதுதான் மெஜாரிட்டி ஆஃப் கடகம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கடகம் லவ் பண்ணுவாங்களா? ஏன் லவ் பண்ணாத? ஆஹ் சந்திரனோட சந்திரன் தானே ராசி அதிபன், லவ் இல்லாம சந்திரன்றது இருக்கா? ஸோ இந்த ஆஹ் கடகத்தினோட லவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இப்போ நீங்கள் கடகராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க வீடை விட்டு தனியாக பிரிஞ்சு ஆஃபீஸில் ஒரு பிஜியில் இல்லை வந்து ஒரு வீடு எடுத்து நீங்கள் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கடகம் பெரும்பாலும் நல்லா படிச்சுடுவாங்க, நல்லா படிச்சுடுவாங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. படிக்கலை அப்படின்னாலும் அவங்க வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு அவங்களை கொண்டு வந்துருவாங்க. இன்பில்ட்டாகவே அந்த டேலண்ட் அப்படின்றது இருக்கும் உங்களுக்கு, இன்பில்ட்டாகவே டேலண்ட் இருக்கும், இயற்கையாகவே நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது இருக்கும். அப்படிப்பட்ட கடகம் வந்து பாருங்க, ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சிருக்கும் போது ரொம்ப ஹோம் சிக்னஸ் அப்படின்றது வருத்தப்படுவாங்க. இப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் ஒரு வீடு எடுத்து ஒரு பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிம்பிள். அந்த கன்சர்னுக்கு புதுசாக ஒரு பிள்ளை வேலைக்கு சேருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணுது அப்படின்னா ஆஃபீஸ் விட்டுட்டு போகுது. எல்லாரையும் ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளைய பார்த்து எனக்கு அட்ராக்ஷன்லாம் இல்லை. ஏன்னா அந்த பிள்ளை சாதாரணமாக தான் இருந்துச்சு, ரொம்ப பேர் அழகியால இல்லை. இன்னொன்று கடகம் அழகை பார்த்து அட்ராக்ட் பண்ணுமா? அட்ராக்ட் ஆவாங்களா? அழகு பிடிக்கும், ஆனால் அழகை பார்த்து மட்டுமே அட்ராக்ட் ஆகக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. மனசை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையான அன்பு மனசை பார்க்கக்கூடிய பர்சனாலிட்டிஸில் கடகமும் ஒன்று அப்படின்லாம். அப்போ அன்னைக்கு சாயங்காலம் வந்து பாருங்க, ஆஃபீஸ் வந்து விட்டு போகிறாங்க. விட்டு போகும்போது ரோட்ல சாஃப்ட்வேர் கம்பெனிலேருந்து வெளில வராங்க. ஒரு டாகு அப்படியே வந்து வாலாட்டிக்கினே இவங்களை பார்க்குது. பொதுவாக டாக்ஸ் வந்து பசிக்குது அப்படின் போது அந்த குழந்தைங்க வாலாட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாலாட்டுது. இல்லை அந்த டாக் வந்து ஓரமாக இருக்குது. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, நேராக பக்கத்தில் கடையில் ஒரு பிஸ்கெட் வாங்கி அந்த டாகுக்கு போட்டு அந்த டாக் தலையை தடவி கொடுக்குது. முடிஞ்சு போச்சு கடகத்துக்கு. அடடா, எவ்வளோ ஒரு இந்த பொண்ணுக்கு நல்ல குணம், எவ்வளோ ஒரு அன்பான பொண்ணு, இவ்வளோ அன்பான பொண்ணு எனக்கு மனைவியாக வந்தால் எப்படி இருக்கும், இவ்வளோ அன்பான பொண்ணு நான் லவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன விஷயம், இந்த ஒரு விஷயம் போதும் கடகத்துக்கு லவ் பண்ணுறதுக்கு. அந்த what they expect is real love, ஒரு ரியல் அஃபெக்ஷன், இதை தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயம் போதும் அந்த பொண்ணு வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பிள்ளையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையினோட ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. பெருசாக அட்ராக்ஷன் இல்லை, ஆனால் பெருசாக வந்து அந்த பிள்ளை வந்து எல்லா விதத்துலையும் என்னை அட்ராக்ட் பண்ணலை. ரொம்ப அழகாகவும் இல்லை, ரொம்ப ஆளுமையாகவும் இல்லை, ரொம்ப புத்திசாலியாகவும் இல்லை, ரொம்ப வசதியாகவும் இல்லை, ரொம்ப படிக்கவும் இல்லை, எதுவுமே இல்லை. நார்மலான ஒரு பொண்ணு தான். பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க இருக்க மாதிரி ஒரு நார்மலான பிள்ளை தான். ஆனால் இந்த குணம் அந்த பொண்ணு வந்து பாருங்க, இந்த சிறுத்தை படத்துல வந்து தமன்னாக்கு தெரியும், அவர் வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, அடா பாவம் இவர் திருட, இவரை வந்து நம்ம மாட்டி கொடுக்கணுமா, இவரை நம்ம மன்னிச்சிடுவோம் அப்படின் போது பெரிய உயர்ந்த மனிதனா தெரிவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த பொண்ணு உயர்ந்த மனி மனுஷியா தெரியும். இந்த ஒரு குணத்தை வச்சு அந்த பிள்ளைய லவ் பண்ணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. நினைக்கிறது என்ன பண்ணுவாங்க, டைரக்டா போய் அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவாங்களா. கடகம் வந்து பாருங்க, டைரக்டா டீல் பண்ணவே பயப்படுவாங்க. இந்த தூது அனுப்புறது, இந்த தூது போ செல்ல கிளியே அப்படின்ற மாதிரி தூது அனுப்புறது கடகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, டே மச்சான் அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, அந்த பிள்ளை இப்படி பண்ணிச்சு, டேய் இதெல்லாம் ஒரு காரணமாடா உனக்கு லவ் பண்றதுக்கு அப்படின்னா கூட, இல்லப்பா அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ஆஹ் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினா என் வாழ்க்கை ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்னு நினைப்பேன் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. ஆஹ் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் அட்ராக்ட் ஆகுறது கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆயிடுவாங்க. கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆகும். கும்பம் வந்து ஆல்வேஸ் இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கும்பத்தினோட லவ் வேற லெவல்ல இருக்கும், புரியுதுங்களா? பட் என்ன அப்படின்னா இந்த கடகத்துக்கும் கும்பத்துக்கும் பெரும்பாலும் ஒத்து வருமா, ஒத்து வர்றது இல்லை. இருந்தாலும் இவங்களோட அட்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. கும்பத்தை பார்த்து அட்ராக்ட் ஆகுறாங்க அப்படின் போது இன்பில்ட்டாவே கும்பத்துக்கும் நிறைய இந்த மாதிரி ஈகைத்தன்மை, நல்ல குணங்கள், ஆஹ் ஒரு உயரிய குணங்கள் அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனா இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வருமா, ஒத்து வராது. அப்ப அது கும்பமா இருந்தா சாலிடா பெரும்பாலும் பிரேக்கப்பை நோக்கி போயிடுது. ஆஹ் ஆனா அதையும் மீறி கும்பத்தை திருமணம் பண்ணிட்டு வாழறவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. பட் எக்ஸப்ஷன்ஸ் விட்டுடலாம், விதிகளும் இருக்கு, விதி விலக்கும் இருக்கு ஜாதகத்துல. அப்ப நம்ம அந்த எக்ஸப்ஷன்ஸை விட்டுடலாம். பட் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா? அப்ப இந்த கும்பமா இல்லை, அந்த பிள்ளை வேற ஒரு ராசியா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இப்படி சொல்றாங்க. உடனே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லுவாங்க, எனக்கு அந்த பிள்ளைய வந்து லவ் பண்ணணும், அந்த பிள்ளை கூட பேசணும், அந்த பிள்ளை கூட வெளியே போகணும், ஏதாவது ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண கெஞ்சுவாங்க. கெஞ்சிட்டு இந்த ஒரு நயன்தாரா தனுஷ் படத்துல பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஃபோன் பண்ணி நடுவில் வந்து தூது அனுப்பு தூது சொல்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிவாரிசுக்கு வந்து ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, வாசு ரொம்ப நல்லவன், வாசு வந்து ரொம்ப உயர்ந்த குணம் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த கதை தான் இந்த கதையும். என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேச வைக்கிறது, அந்த பொண்ணுகிட்ட போய் வழியை பேசுறது, ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறது, இவனோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த பொண்ணுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறது, ஒரு மீட் வைக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் பேர் வாசுனே கூட வச்சுக்கோங்களேன், வாசு ரொம்ப நல்லவன், வாசு உலகத்திலேயே வாசு மாதிரி நல்லவன் யாரும் கிடையாது, வாசு கிட்ட நிறைய உயர்ந்த குணங்கள் இருக்கு, வாசு அவ்வளோ அன்பானவன் பாசமானவன், இப்படி ஏகப்பட்ட பிட்டுகளா போடுவாங்க. பிட்டுகளா போட்ட பின்னாடியும் அந்த பொண்ணு வந்து பெருசா வந்து லவ் பண்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே காமிக்கல அப்படின்னு இந்த பையனே சொல்லுவான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டாக பழகலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டாக பழகுங்க, let us be good friends friends அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் கொஞ்சம் பொசசிவ்னஸாக மாறும். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது நட்புக்கும் காதலுக்கும் ஓர் இழை தான் பாக்கி, அந்த ஓர் இழை அரும்போது நட்பு காதலாக மலரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் காதலுக்கும் காமத்துக்கும் ஓர் இழை தான் பாக்கி, அந்த ஓர் இழை அரும்போது காதல் காமமாக மாறும். இது மாதிரி எத்தனையோ படிச்சவங்க எத்தனையோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, ஞானிகள் புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆக இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி எப்படியும் இந்த பிள்ளை வந்து நம்மளுக்கு கரெக்டாக மாட்டேங்குது, ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம், அப்புறம் நம்ம மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு வந்து அந்த குணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் ஆயிட்டாங்க. நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம், ஒரு சும்மா ஒரு மழையில ஒரு பிள்ளை விளையாடுது அப்படின்னா அந்த பிள்ளையை பிடிக்கிறது, ஒரு குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்றது அந்த பிள்ளையை பிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த பிள்ளை எப்படியாவது லவ் பண்ணணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும், என்னோட லைஃப் பார்ட்னரா அந்த பொண்ணு வந்துடணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒரு இன்டென்ஸ் டிசையர் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டாக பழகுவாங்க, அந்த பொண்ணுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஃபிசிக்கலி, மாரலி, எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எக்கனாமிக்கலி கூட நிறைய முறை சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த பொண்ணு கஷ்டம் அப்படின்னா இல்லை இது வச்சுக்கோ, எனக்கு பத்து ரூபாய் இருக்குன்னா கூட உனக்கு கஷ்டம்னா நான் அஞ்சு ரூபாய் கொடுப்பேன். இதுதான் கடகம். உண்மையான அன்பு அப்படின்றது கடகத்துக்கு உண்டு. ரொம்ப பெருசாக ரொமான்டிக்கான பர்சனாலிட்டி ரேஷோ மாதிரி கிடையாது. பட் பியாண்ட் that இவங்களுக்கு உண்மையான அன்பு அப்படின்றது மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லா விதத்துலையும் அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது வந்து பாருங்க, இவங்களோட அன்பை வந்து அன்புனோட ஆழத்தை அந்த பார்ட்னர் புரிஞ்சுப்பாங்க. அதாவது அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும். புரிஞ்சுட்டு என்ன பண்ணும், அந்த பிள்ளையே சொல்லிடும், எனக்கு உன்னை பிடிச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you, நான் வந்து உன் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி கேட்கும். இவங்க ரொம்ப சந்தோஷமா அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை, சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பிள்ளை மனசுல இவங்க இருக்காங்க, முழுசும் இவங்க நிறைஞ்சி இருக்காங்க. இவங்க வந்து பாருங்க, அந்த பிள்ளை மனசுல முழுசும் தன்னை நிறைச்சிப்பாங்க. நிறைச்சிட்ட பின்னாடி இவங்களே வந்து லைட்டா மூவ் ஆன் பண்ணுவாங்க. ஒத்த வார்த்தை சொல்லும் போது அந்த பிள்ளை நிறைய வார்த்தை சொல்லிடும். ஸோ லவ் தொடரும் அப்படின்னு அர்த்தம். லவ் தொடர்ந்த பின்னாடி இவங்க எப்படி லவ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அன்பினோட ஆழம் எவ்வளவோ அந்த அளவுக்கு ஒரு ஆழமான அன்பு, ஆழமான காதல் அப்படின்றத அவங்களோட பார்ட்னர் கிட்ட காமிப்பாங்க. கடகம் இவ்வளோ ஆழமான அன்பு காமிச்சு நிறைய நேரம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆப்போசிட் பார்ட்னர், நான் முன்னமே கும்பத்தை பத்தி சொன்னேன், திருப்பி திருப்பி கும்பத்தை சொல்லி கும்பத்தை காயப்படுத்த விருப்பப்பட்டேன் நான். காரணம் என்ன அப்படின்னா கும்பம் இண்டிவிஜுவலா வெரி குட் பர்சனாலிட்டி, ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டி, ரொம்ப வந்து ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் கடந்து வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்றவங்க. பட் இவங்களோட அவங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னா பெரும்பாலும் மிஸ் மேட்ச் ஆகும். அப்ப நம்ம கும்பமே வேண்டாம், வேற ஒரு ராசி பர்சனாலிட்டி கூட வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் இவங்களை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. கடகத்துக்கு பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும், என்னோட சிக்ஸ்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்வேஸ் கிவர்ஸ், எப்பயுமே கொடுத்துட்டே இருப்பாங்க. அன்பு, அவங்களோட சப்போர்ட், அவங்களோட உழைப்பை எல்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரிசீவ் பண்றாங்களா அப்படின்னா ரிசீவ் பண்றது வெறும் பத்து பர்சன்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றேன் நான் பார்த்த வரைக்கும். மெஜாரிட்டி அதுக்கும் மேல எந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு ரிசீவ் பண்ற கடகமும் இருக்கதான் செய்யறாங்க. பட் பெரும்பாலும் இந்த மாதிரி தான் வந்து நடக்கிறது உண்டு. ஆக இவங்களுக்கு கோபம் வருமா? மேக்சிமம் வர்றதில்லை. ஆல்வேஸ் கூல் பர்சனாலிட்டி. அதே மாதிரி பாருங்க, வெரி இமோஷனல் கேரக்டர்ஸ், டிபெண்ட் ராசி அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே என்னால தனிச்சு வாழ முடியுமா அப்படின்னா அது கடகத்துக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்ப அந்த மாதிரி வந்து பாருங்க, நிறைய நேரம் அட்வர்ஸா வர்றதுக்கு அவங்களோட பார்ட்னர் வந்து நிறைய வாய்ப்பு உண்டு. எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஆஹ் நம்ம நிழல்லையே இருக்க வரைக்கும் வெயிலை பத்தி தெரியாது, ஆஹ் வெயிலுக்கு போன பின்னாடி தான் நம்மளுக்கு நிழலினோட அருமை தெரியும் அப்படிம்பாங்க. அந்த கதை தான் இவங்களோட பார்ட்னர் கதையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க அவ்வளோ அன்பு உருகி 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 ஆஹ் பாசத்தை செலுத்துறாங்க அப்படின்னாலும் பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தாய் அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை அப்படிம்பாங்க. நான் பேச ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா கடகம். அப்ப இவங்களை ஏமாத்திட்டு, இவங்களை வந்து இவங்களை துரோகம் பண்ணிட்டு, இவங்க கூட பிரேக்கப் பண்ணிட்டு அவங்க வேற ஒரு பார்ட்னரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேற பர்சனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி இவங்களை நினைச்சு ரொம்ப ஏங்குவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஐயோ அவன் எப்படியெல்லாம் நம்மளை பார்த்தான், இவன் நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றானே, இருந்தாலும் இவன் எனக்கு பிடிச்சிச்சு அதனால கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்ப இவன் கண்டுக்கவே மாட்டேன்றானே அப்படின்ற மாதிரி பின்னாடி இவங்க கிட்ட வந்து பழகுவாங்க. அப்பையும் கடகத்துக்கிட்ட ஒரு கேரக்டர் உண்டு. அவங்க அவங்க வந்து லைஃப் வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க, குழந்தை குட்டி எல்லாம் இருக்கும், இவங்களும் லைஃபை மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த பழைய லவ்வை திரும்பி வந்து நம்ம கிட்ட பாசமா பேசினாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ஒரு ஹேபிட் வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட்டாவே கடகத்துக்கு உண்டு. இதே ஹேபிட் இன்பில்ட்டாவே ரிஷபத்துக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்ல வந்து பாருங்க இமோஷனலி வீக் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அதை இமோஷனலி வீக் அப்படின்னு சொல்றோம். ஆனா அது வந்து பாருங்க ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த குணம். அது எல்லாருக்குமே வருமா? வர்றது இல்லை. பட் இந்த உயர்ந்த குணத்தை தான் வந்து பாருங்க நிறைய பொண்ணுங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அதுக்கும் மேல நான் வந்து பாருங்க காம்ப்ளிகேட் பண்ணல. அவங்க வந்து நிறைய ப்ராப்ளம் பண்ணாலும் நான் வந்து நல்லபடியாவே இருந்து என்னோட லைஃப் வந்து லவ்ல ஜெயிச்சிட்டேன், கல்யாணமும் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா கடகம் நான் வந்து பாருங்க காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைச்சிட்டே இருப்பேன் என் ஒய்ஃப்காக ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை அப்படின்னு பிறந்தோடனே ஃபர்ஸ்ட் என் ஒய்ஃப் தான் எனக்கு உலகமாவே இருக்கும். என் ஒய்ஃப்னோட ஃபேமிலி என் ஃபேமிலி மாதிரி, எங்க ஒய்ஃப்னோட அம்மா அப்பாவே எங்க அம்மா அப்பாவே நான் நினைப்பேன், எங்க அம்மா அப்பாவையும் விட்டு கொடுத்துட மாட்டேன். கடகத்துக்கு வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி பாண்டட், தாத்தா பாட்டி மாமா மாமி சித்தப்பா சித்தி அப்படின்னு உருகி உருகி உறவா வாழக்கூடிய பர்சனாலிட்டி யாரு அப்படின்னா கடகம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஸோ இவங்க வந்து பாருங்க அவங்க ஃபேமிலியும் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, இவங்க ஃபேமிலியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒய்ஃப்க்கு பிடிக்கல அப்படின்னா ஒய்ஃப் மனசை கஷ்டப்படுத்த ரொம்பவே யோசிப்பாங்க. அப்போ ஒய்ஃப்க்கு தெரியாம அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்றது, அக்கா தங்கச்சிகளுக்கு ஹெல்ப் பண்றது, ஒய்ஃப்க்கு தெரிஞ்சு பெருசா சண்டை போட்டா அப்படின்னா கூட அமைதியா விட்டு கொடுத்துட்டு இல்லையம்மா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபால்ஸ் அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நான் இனிமேல் போட்டு எங்க அம்மா கிட்ட பேச மாட்டேன், கொல்ல மாட்டேன், நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. என்னம்மா பண்றது அம்மா வச்சேம்மா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இல்லைன்னா அமைதியா இருப்பாங்க. அமைதியா இருந்து இவங்களுக்கும் செய்வாங்க அவங்களுக்கும் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு கோபமே வராதாங்க அப்படின்னா கோபம் வரும். எப்படி அப்படின்னா அக்கேஷ்னலி வரும். நீர் இல்லைங்களா, நீர் வந்து எப்படி திடீர்னு சுடு நீரா மாறுது, திடீர்னு வந்து கூல் டவுன் ஆகுதோ அந்த மாதிரி இவங்களுக்கும் சட்டுன்னு திடீர்னு ரொம்ப நாள் வந்து எவ்வளவு அடிதான் தாங்குவாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல வலிக்குது அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. கோவம் வந்துடுச்சு அப்படின்னா மத்தவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்களே அவங்கள கூல் டவுன் பண்ணிக்கினாதான் உண்டு அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு உடல் சார்ந்த நோய்கள் ஏதாவது வருமா அப்படின்னா மன ரீதியான குறைபாடுகள் அப்படிதான் வரும். பொதுவாக இவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். மைண்ட் வந்து பெரும் அளவுல ஸ்டேபிளா இருக்கிறது இல்ல. ரொம்ப அஃபெக்ஷன், ரொம்ப பாசம் வைக்கிறதுனால, ரொம்ப அன்பு வைக்கிறதுனால அப்பப்ப அதுல ஏமாற்றங்கள் அப்படின்றது வரது உண்டு. அப்ப மன ரீதியான குழப்பங்களும் மன ரீதியான குழப்பங்கள் அதிகமாகறதுனால ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அதிகமாகறதுனால வந்து பாத்தீங்கன்னா இன்சோம்னியா, தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறது, ஆஹ் வேலை செய்யற இடத்துல பெருசா வேலையில வந்து கவனத்தை செலுத்த முடியல, இந்த மாதிரி வாழ்க்கையில நான் பெருசா வந்து பாத்தீங்கன்னா அதாவது என்னோட கேரியர்ல நான் சக்சஸ் ஆயிட்டேன், லைஃப்ல தோத்து போயிட்டப்பா அப்படின்னு சொல்ற நிறைய கடகத்தை நாங்க பார்த்திருக்கோம். ஆஹ் இப்ப இவங்களுக்கு என்ன வரும், அதனால மூட் ஸ்விங்ஸ், அதனால ஃப்ரஸ்ட்ரேஷன், நிறைய கடகம் இந்த மாதிரி ரொம்ப அன்பு வச்சு ஏமாந்து நிறைய சைக்காட்ரிக் ட்ரக் எடுக்க கடகத்தை கூட நாங்க பார்த்திருக்கோம். அப்ப இந்த கடகம் என்ன பண்ணணும், ரொம்ப சிம்பிள். இவங்க ஆஹ் நம்ம என்ன மாத்தினாலும் இவங்கள மாத்த மாட்டாங்க, மாத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே வந்து பாருங்க ஒவ்வொரு ராசிக்கும் இன்பில்ட்டாவே ஒரு கேரக்டர்ஸ் அப்படின்றது இருக்குங்க. யார் சொன்னாலும் அது மாறாது, யார் தடுத்தாலும் அது நிக்காது, ஆஹ் யார் வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணாலும் அது ஏத்துக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்குமே இருக்கு.
அந்த மாதிரி கடகம் இன்பில்டாவே டிபெண்ட் பர்சனாலிட்டிஸ், அவங்களால தனிச்சு வாழ முடியாது அப்படின்றத அவங்க சாலிடா நினைப்பாங்க. அவங்க மனதுல மாற்றம் இருக்கு, நம்மளை சுத்தி நம்மளால தனிச்சு வாழ முடியும். படிக்கவே படிக்காதவங்க கூட தனிச்சு வாழறாங்க. பெரும்பாலும் கடகம் வந்து பாருங்க நல்லா படிச்சுடுவாங்க, நல்லா படிச்சுடுவாங்க. நிறைய பேர் வந்து பாருங்க மெரைன் இன்ஜினியரிங் ஒர்க்ல இருப்பாங்க, ஒரு நல்ல கௌரவமான வேலையில இருப்பாங்க, நிறைய டாக்டர்ஸா இருப்பாங்க, ஃபாரின்ல இருப்பாங்க. இப்படி நல்ல படிப்பு இருந்தாலும் அவங்க மனசு சொல்ற பேச்சை தான் கேட்பாங்களே தவிர புத்தி சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். எட்டு சுரக்க கறிக்கு உதவாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அது வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு நிறையவே பொருந்தும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்ப எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறாங்க அப்படின்னாலும், நான் வந்து லவ்ல தாங்க இருக்கேன், என்னோட பார்ட்னர் என்ன ரொம்ப வறுத்தெடுக்கிறாங்க அப்படின்னாலும், லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னாலும், இல்லைங்க என்னோட பழைய லவ்வை மறக்க முடியாம நான் கஷ்டப்படுறேன். நிறைய கடகம் அப்படியும் பண்றது உண்டு. பழைய லவ்ல இருந்து மீண்டு வர முடியாம ஆஹ் சமுதாயத்துக்காக, காலத்துக்காக, எங்க அப்பா அம்மாக்காக, எங்க அப்பா அம்மா என்னை இமோஷனலி த்ரெட்டன் பண்ணாங்க, அதனால எங்க அப்பா அம்மாக்காக நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா நான் சந்தோஷமா வாழல, அப்படிப்பட்ட கடகம் எத்தனையோ இருக்கு. இவங்க எல்லாம் வந்து பாருங்க அதுல இருந்து மீண்டு வர முடியுமா? நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் மீண்டு வர முடியும். எப்படி இது பாசிபிள்? ப்ராப்பர் கவுன்சிலிங் மூலியமா பாசிபிள். அதுக்கும் மேல வந்து பாருங்க ஆஸ் அ ஹோமியோபதிக் டாக்டர் நான் இங்க சொல்றேன், ஹோமியோபதிக் ட்ரக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின்லி வந்து பாத்தீங்கன்னா மைண்ட் லெவல்ல ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி emotionally some sort of disturbance இருக்கு, இமோஷனலி எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நோயே வந்து பாத்தீங்கன்னா இமோஷனலி நான் அங்க ப்ராப்ளம் ஆச்சு, அதனால எனக்கு சைக்காலஜிக் காஸ்ட்னால, அதாவது சைக்காட்ரிக் காஸ்ட்னால, சைக்கோட்டிக் காஸ்ட்னால எனக்கு பாடியிலே வந்து மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வருது அப்படின்னாலும், நான் இந்த லவ்ல இருந்து மீண்டு வர முடியாம தத்தளிக்கிறேன் அப்படின்னாலும், பழைய லவ் மறக்க முடியாம கஷ்டப்படுறேன் அப்படின்னாலும், என்னுடைய மனம் சார்ந்த அத்துணை பிரச்சனைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தீர்வு என்ன அப்படின்னா ஹோமியோபதியில தீர்வு இருக்குங்க. அதுக்கு ப்ராப்பர் கவுன்சிலிங் இருக்கு, ப்ராப்பர் ட்ரக்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஆஸ்ட்ராலஜிக்கலி என்ன இப்ப பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துறாங்க அப்படியும் பார்ப்போம். அந்த காம்ப்ளிகேஷன்ஸை அந்த பிளானட்ஸை எப்படி பசிஃபை பண்ண முடியும்? பசிஃபை பண்றதுனா இந்த கோயிலுக்கு போங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து பரிகாரம் பண்ணுங்க அப்படின்லாம் கிடையாது. பசிஃபிகேஷன்னா இந்த பிளானட், இந்த பிளானட்டை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் உண்டு. செவ்வாய் வந்து ஒரு காம்ப்ளிகேட் பண்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன், ஒரு செவ்வாய் வந்து உங்களுக்கு காம்ப்ளிகேட் பண்றாங்கன்னா செவ்வாய் எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும்? உன்ன மாதிரி உண்டா, நீ தான் ராஜா, நீ தான் எல்லா உலகத்திலேயே நீ தான் புத்திசாலி அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போகணும். அந்த மாதிரி ஒரு ஒரு பிளானட்ஸையும் நம்ம பசிஃபை பண்றது ஆஸ்ட்ராலஜிக்கலி, சைக்கலாஜிக்கலி எப்படி பசிஃபை பண்ணணும், அந்த மாதிரி நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்கு. அதுக்கும் மேல இருக்கவே இருக்கு ஹோமியோபதிக் ட்ரக்ஸ் அப்படின்றது. இந்த மாதிரி உங்களுக்கு ஊர் பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்துல அந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்காங்க, கூடவே அவங்களுக்கும் ஆஸ்ட்ராலஜியும் தெரியும், சைக்காலஜிக்கலையும் அவங்க ட்ரீட் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க போய் பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் அழகா வெளியே வந்து நல்ல ஒரு சௌக்கியமான வாழ்க்கை அப்படின்றத வாழ முடியும். கடகத்தினோட லவ் இன்னும் நிறைய இருக்குங்க, இன்னும் நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் பதிவு ரொம்ப பெருசா போகும், ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். இனி வரும் பதிவுல முழுசுமே டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.